தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் பிலிப்பியர் அதிகாரம் 2 வசனம் 5. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இயேசுவுக்குள் இருந்த சிந்தனை ஆண்டவரே எங்களுக்குள்ளேயும் இருக்கத்தக்கதாய், அந்த சிந்தை எங்களுக்குள்ளே காணப்படத்தக்கதாய் கர்த்தர் இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருடைய சிந்தையும் ஆண்டவரே உம்முடைய சிந்தைக்கு நேராய் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, நீங்க எவ்வளவு தாழ்மையுள்ளவராய் இருந்தீங்க ஆண்டவரே. நீங்க தேவனுடைய ரூபமாய் இருந்தும் ஆண்டவரே அப்பா உம்மையே நீங்க வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் மாறினீங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சிலுவையின் மரண பரியந்தம் ஆண்டவரே நீர் கீழ்ப்படிந்தவராகி ஆண்டவரே தம்மை தாமே தாழ்த்தினார் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுக்குள்ள ஒரு தாழ்மையின் இருதயம், தாழ்மையின் சிந்தனை ஆண்டவரே இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் ஆண்டவரே, தாழ்மை உள்ளவர்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, அந்த ஆயக்காரனுடைய ஜெபத்தை நீங்க கேட்டீங்க ஆண்டவரே. அப்பா இந்த நாளில் எங்களுடைய ஜெபங்கள் ஆண்டவரே ஒரு தாழ்மையான ஜெபமாய் ஆண்டவரே தேவ சமூகத்துக்கு நேராக நாங்கள் வரும் பொழுது எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை உமக்கு நேராக ஆண்டவரே நாங்கள் தாழ்மையாக்கி ஆண்டவரே தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்குள் இருந்த தாழ்மையின் சிந்தனை, உமக்குள் இருந்த அந்த அன்பின் ஸ்பாவம் ஆண்டவரே, உங்களுக்குள் இருந்த ஆண்டவரே ஆவியின் கனிகள் ஆண்டவரே, உங்களுக்குள் இருந்த பரிசுத்தம் ஆண்டவரே இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் கர்த்தர் ஊற்றுங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஊற்றுங்க சுவாமி. ஆண்டவரே உம்முடைய சிந்தனையும் ஆண்டவரே உம்முடைய சாயலையும் ஆண்டவரே நாங்கள் எப்பொழுதும் அணிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தர் அப்படியே எங்களுக்கு செய்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.